அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal new promo. இந்த இடத்துல ரொம்பவே சீரியஸாக இருக்காங்கன்ற மாதிரி சங்கர் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீ கூட்டிகிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய நிலமை. அவனை எதுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே பாருங்க, நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்ல, அவன் கண்டிப்பாக கண் முழிச்சா பெரிய உண்மைகளை அவர்கிட்ட இருந்து வரும் அப்படின்வாங்க. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு, அபி நீ இந்த அளவுக்கெல்லாம் வந்து இறங்கி போவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏன்னா இந்த அளவுக்கு நீ புத்திசாலியான்றாங்க. ஆனால் அபி நீ என்ன நினச்சாலும் கண்டிப்பாக வந்து அவங்ககிட்ட இருந்து உண்மைகளை வாங்க முடியாதுன்றாங்க. வாங்க நான் விட்டுருவேன், நான் சொல்லு, கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் உண்மைகளை வாங்கவே விட மாட்டேன்றாங்க. எப்படியாச்சும் வந்து பிளான் பண்ணி அந்த உண்மைகளை வாங்க விடாத அளவுக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன்ட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க முரளிகிருஷ்ணா. ஹாஸ்பிட்டல்லே முரளிகிருஷ்ணா என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ராகவ் வந்துடுச்சு, நம்மளை பார்க்க வந்த ஒருத்தருக்கு இப்படி ஆகிப்போச்சு, உயிருக்கு இது ஏதாச்சும் பெரிய ஆபத்து வந்தால் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க நம்மளை சும்மா விடுவாங்களா, நம்மளை எப்படி எல்லாம் நினைப்பாங்க, இதெல்லாம் யோசிக்க மாட்டியா அப்படி இருந்துட்டு இப்படி டக்குன்னு நடக்கும்னு யார் நினைச்சாங்க, அது திடீர்னு வந்து நடந்த விஷயமா இருக்குது. அதாவது நாம் இவனை கூப்பிட்டது பேசுகிற விஷயம் எல்லாம் முன்கூட்டியே யாருக்கும் தெரிஞ்சுதான் இவன் உண்மைகளை சொல்லக்கூடாதுன்ட்டு இப்படியெல்லாம் பண்ண மாதிரி இருக்குன்னு அபி சொல்கிறாங்க. இதை கேட்ட முரளிகிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க, என்ன இவ கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்ட்டு ஷாக்கிங்கில் இருக்காங்க. அபி நீ வேற லெவல் டேலண்ட் தான் அபி, வேற மாதிரியான பொண்ணாக இருக்க நீ மனுஷன் நினைக்கிறாங்க முரளிகிருஷ்ணா. ராகவ் இருந்துட்டு என்ன சொல்கிற, ஆமாம் நம்மளுடைய ரகசியம் யாரோ ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கு, இவன் நம்மக்கிட்ட உண்மைகளை சொல்கிறான்னு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கான்றாங்க. அதனால நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இது ஈஸியான ஒரு விஷயமே இல்லை அப்படின்ட்டு ராகவ் கிட்ட சில விஷயங்கள் அப்படி சொல்கிறாங்க. அதனால யாரோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல ஏதாச்சும் சிசிடிவி கேமரா இருந்தால் பார்க்கணும்னு சொல்லிட்டு அபி ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணால் அந்த இடத்துல முரளிகிருஷ்ணா நின்று சில விஷயங்கள்லாம் பேசின விஷயங்கள் வந்து ரெக்கார்ட் ஆக போதான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.